மாட்டிறைச்சி தடையால் மாட்டிறைச்சி மட்டுமின்றி உலக தோல் சந்தையில் பதிமூன்று விழுக்காட்டையும் இந்தியா இழக்கும். மோடி அரசின் அறிவிக்கை வெளிவந்தவுடன் மகிழ்ச்சி பொங்கும் இந்த செய்தி ஆஸ்திரேலிய பத்திரிகைகளில் வெளியானது. மாட்டிறைச்சி ஏற்றுமதியில் இந்தியாவும் பிரேசிலும் தான் முதல் இரண்டு இடங்களில் உள்ளன. இந்தியா ஆண்டொன்றுக்கு முப்பத்தி ஏழு லட்சம் டன் மாட்டிறைச்சி உற்பத்தி செய்கிறது. இதில் இருபது லட்சம் டன் உள்நாட்டில் நுகரப்படுகிறது. மீதமுள்ள பதினேழு லட்சம் டன் ஏற்றுமதியாகிறது. இது உலக சந்தையின் தேவையில் இருபது சதவிகிதமாகும். மோடி அரசின் அறிக்கையின் விளைவாக இந்த சந்தையை ஆஸ்திரேலியா கைப்பற்றிக் கொள்ள முடியும். இறைச்சி கூடங்களுக்கான தொண்ணூறு சதவிகித மாடுகள் சந்தை வழியாகத்தான் வருகின்றன. ஒவ்வொரு விவசாயியாக தேடிப்பிடித்து மாட்டை கொள்முதல் செய்வதென்பது நடைமுறை சாத்தியமற்றது. இந்த அறிக்கையை அப்படியே அமல்படுத்தினால் இறைச்சி ஏற்றுமதி பத்து அல்லது இருபது விழுக்காடாக வீழ்ந்துவிடும். இந்தியா முழுவதும் இறைச்சி தொழிலில் நேரடியாகவும் மறைமுகமாகவும் இருபத்தி இரண்டு லட்சம் பேர் பணியாற்றுகின்றனர். ஆண்டொன்றுக்கு இருபத்தி இரண்டாயிரத்து ஐநூறு கோடி ரூபாய் மாட்டிறைச்சியும் முப்பத்து நான்காயிரம் கோடிக்கு தோல் பொருட்களும் இந்தியாவிலிருந்து ஏற்றுமதியாகின்றன. மோடி அரசின் இந்த அறிக்கை வெளிவந்தவுடன் ஆஸ்திரேலியாவும் பிரேசிலிலும் உள்ள போட்டியாளர்கள் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். உலக சந்தையில் இந்தியாவின் பங்கு முழுவதையும் அவர்கள் கைப்பற்றிவிட முடியும்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.